ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தொடர்புடையதாக தேடப்படும் அஞ்சலை பாஜகவிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவரும் வழக்கறிஞருமான ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஐந்தாம் தேதி சென்னை பெரம்பூரில் அவர் கட்டி வரும் புதிய வீட்டின் அருகே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அதிமுக திருவல்லிக்கேணி மேற்கு பகுதி துணைச் செயலாளரும் வழக்கறிஞருமான மலர்கொடி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஹரிஹரன் மற்றும் திமுக பிரமுகரின் மகன் சதீஷ் ஆகியோர் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டார்கள். இதனையடுத்து அதிமுகவிலிருந்து மலர்கொடியும் தமிழ் மாநில காங்கிரஸில் இருந்து ஹரிஹரனும் அந்த கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் வடசென்னை பாஜக மகளிர் அணி செயலாளரான அஞ்சலை தலைமறைவானதை அடுத்து அவர் கட்சியிலிருந்து தற்போது அதிரடியாக நீக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில், வடசென்னை மேற்கு மாவட்டத்தின் மாவட்ட துணைத் தலைவராக பணியாற்றி வந்த அஞ்சலை கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வந்தது தெரிந்ததால் மாநில தலைமையின் அறிவுறுத்தலின்படி கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் உடனடியாக விடுவிக்கப்படுகிறார். ஆகவே கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கட்சியின் சார்பாக எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக் கூடாது என அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.